20 ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் பாகிஸ்தானை வீழ்த்தி இந்திய அணி அபார வெற்றி பெற்றுள்ளது. 20 ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் திருவிழா இந்தியா மற்றும் இலங்கையில் நடைபெற்று வருகிறது. 20 அணிகள் பங்கேற்றுள்ள இந்த தொடரில் நேற்று இரவு கொழும்பில் உள்ள பிரேமதாசா ஸ்டேடியம் மைதானத்தில் நடைபெற்ற லீக் ஆட்டத்தில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதின. டாஸ் வென்ற பாகிஸ்தான் பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதனையடுத்து முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி 20 ஓவர் முடிவில் 7 விக்கெட் இழப்பிற்கு 175 ரன்கள் எடுத்தது. அதிகபட்சமாக இந்திய வீரர் இஷான் கிஷன் 40 பந்துகளில் 77 ரன்கள் குவித்தார். பின்னர் களமிறங்கிய பாகிஸ்தான் அணி 18 ஓவர்களில் 114 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதன் மூலம் இந்திய அணி 61 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. தொடர்ந்து 3 போட்டிகளில் வெற்றி பெற்ற இந்திய அணி சூப்பர் 8 சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளது. இந்திய அணி வெற்றி பெற்றதை உத்தரப்பிரதேச மாநில பிரயாக்ராஜ் நகரில் கிரிக்கெட் ரசிகர்கள் நடனமாடி கொண்டாடினர். காசியாபாத்தில் ரசிகர்கள் இனிப்புகளை விநியோகித்து தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இதனிடையே இந்திய அணியின் வெற்றிக்கு விஜய் வசந்த் எம்பி பாராட்டு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில் பாகிஸ்தானுக்கு எதிரான ஆட்டத்தில் இந்தியா சிறப்பான வெற்றியை பெற்றுள்ளதாக கூறியுள்ளார். சூப்பர் 8 சுற்றுக்குள் நம்பிக்கையுடன் நுழைந்துள்ள இந்திய அணி கோப்பையை வெல்ல வேண்டும் என்றும் அவர் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.